அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் அப்படிங்கிறத இந்த சமுதாயத்தில், இந்த உலகத்தில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. அதே சமயம் அந்த பொருள் மாற்றப்பட்ட அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதி முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. அதாவது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பட்டி அப்படிங்கிறத பற்றின பல வீடியோக்கள் நம்மளுடைய சேனல்லே நாம் போட்டிருக்கோம். அது குறித்து நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அந்த உத்தரவு பெட்டியில் முருகப்பெருமானே நேரடியாக பக்தர்களினுடைய கனவுல தோன்றி ஒரு பொருளை குறிப்பிடுவார். அந்த பொருள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும். அந்த பொருள் பக்தர்கள் சொன்னது பொய்யா உண்மையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா பூ போட்டு கேட்பாங்க. அதில் வெள்ளை நிறத்தில் மலர் வந்தது அப்படின்னா பக்தர் சொன்னது உண்மை, சிகப்பு நிற மலர் வந்ததுன்னா பக்தர் சொன்னது பொய் அப்படின்னு கருதப்பட்டு அந்த பொருள் வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படிங்கிற முடிவுக்கு வருங்க. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பட்டியலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருள் அப்படிங்கிறத அடுத்த பக்தரினுடைய கனவுல முருகப்பெருமான் தோன்றி அருள் கொடுக்கிற வரைக்கும் அந்த பொருள் அந்த பெட்டியில் வைக்கப்பட்டு பூஜை நடத்தப்படும். அந்த பொருள் பார்த்தோம் அப்படின்னா இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இது வரைக்கும் அந்த உத்தரவு பெட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா துப்பாக்கி, மணல், மஞ்சள், குங்குமம், பஞ்சு, வில், அம்பு, வேலு, பாட்டுப்புடவை, இளநீர், தண்ணீர், இந்த மாதிரி நிறைய பொருட்கள், நூற்றுக்கணக்கான பொருட்கள் அந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கு. அந்த பெட்டியில் வைக்கப்பட்ட அந்த பொருள் பல வகைகளில் இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது அகல் விளக்கு வைக்கும்போது திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. தண்ணீர் குவளை வைக்கும்போது இந்த சுனாமி அப்படின்ற ஒரு பேரழிவு ஏற்பட்டிருக்கு. பஞ்சு வைக்கும்போது பஞ்சு வியாபாரிகளுக்கு அமோகமான வரவேற்பு இருந்தது. மஞ்சள் வைக்கப்பட்டு வழிபட்ட போது மஞ்சளினுடைய விலை உயர்ந்து காணப்பட்டது. பருத்தி அப்படின்னு வைக்கப்படும் போது ஜவுளி கடைகள் ரொம்ப விசேஷமாக போச்சு. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் சமுதாயத்தில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த கோவிலினுடைய தனிச்சிறப்பாக அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியும் இன்றளவும் விளங்கி வருவது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த நேரம், அதாவது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய அந்த பொருளினுடைய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா கிரகநிலையில் ஒரு முக்கியமான மாற்றத்தையும் கொண்டு வந்திருக்கு. இது ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த மாற்றம், இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை, அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம்.
எவ்வாறு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளின் தாக்கம் நன்மையாகவும் தீமையாகவும் இருக்கும் அப்படின்னு கருதப்படுகிறதோ, அதே மாதிரி அந்த நேரத்தில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய இந்த மாற்றமும் பார்த்திங்க அப்படின்னா நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். அந்த வகையில் 12 ராசிகளில் ஒன்றான கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு நன்மையை ஏற்படுத்த போகிறதா அல்லது தீமையை விளைவிக்க போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலம் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். சில விஷயங்கள் மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா கிரக மாற்றம் உங்களுக்கு அவ்வளவா சாதகமான நிலையில இல்லைங்க. அதனால சில விஷயங்கள் ரொம்பவும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதிலும் பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். சில நேரங்களில் அதிர்ஷ்டத்தின் வாயிலாக உங்களுக்கு பணவரவு ஏற்பட்டாலும் கூட அதற்கு நிகரான செலவினங்களும் பின்தொடரத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கவனக்குறைவாக எந்த வேலையையுமே செய்யக்கூடாது. உங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தான் அந்த பொறுப்புகளில் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர அந்த பொறுப்பை அடுத்தவர்கள் கையில் நீங்கள் ஒப்படைக்கக்கூடாது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பெயரையும் அடுத்தவர்கள் தட்டி செல்வாங்க. அதனால் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. அதே மாதிரி வரக்கூடிய பழியையும் உங்கள் மேலே போட்டு விடுவாங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. முயற்சிகள் ஒரு முறையில் வெற்றியை கொடுக்காது. மேலதிகாரிகளோடு வாக்குவாதம் வரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். வார்த்தைகளை கடினமாக பிரயோகிக்கப்படத்தக்கூடாது. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதும் அவசியம். மேலதிகாரிகளுக்கு மரியாதை கொடுத்து நடக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட டென்ஷன் ஆகக்கூடாது. மனதை ஒருநிலைப்படுத்துங்க. தினமும் 10 நிமிடம் ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளையும் துவங்குங்க. கண்டிப்பாக நல்லது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த காலத்துல கொஞ்சம் போராட்டம் நிறைந்ததாங்க இருக்கும். நினைச்சது எல்லாம் நடக்கும், அப்படி நினைச்சதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சில நேரத்துல உங்களுக்கு எழலாங்க.
இருப்பினும் வந்து பெரிய அளவில் நீங்கள் பயம் கொள்ள தேவை கிடையாது. ஆனால் வந்து ஒவ்வொரு செயல்களுக்கும் காரியத்திற்கும் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான முயற்சிகள் வந்து தேவைப்படுங்க. கொஞ்சம் நீங்கள் கடினமாக இருக்க வேண்டியதும் கடினமான உழைப்பை வந்து கொடுக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். சில தோல்விகளும் இந்த காலகட்டத்தில் வரதான் செய்யும், சில தடைகளும் வரதான் செய்யும். அது எல்லாத்தையுமே கடந்து செல்லும் போது தான் இனிமையான நாட்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். கணவன் மனைவி ஒற்றுமையில் சிறு விரிசல் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சுப செலவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. மனது கொஞ்சம் ஆன்மீகத்தில் ஈடுபடுங்க. மன திருப்தியை நன்றாக உணர்வீங்க ஆன்மீகத்தில் ஈடுபடும் போது. அதே மாதிரி சில நேரங்களில் வந்து நிதி நிலைமை வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து உங்களுக்கு பிரச்சனையும் அது வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியதும் வந்து முக்கியமான ஒன்று. எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு கூடுமான வரைக்கும் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. பதட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு வந்து இருக்கத்தாங்க செய்யும். எல்லா விஷயங்களும் கஷ்டங்கள் நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே நேரத்தில் வந்து தடைகளையும் விரக்தியையும் ஒரு சில நேரத்தில் நீங்கள் அனுபவிக்க வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து மனதை அது அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் உங்களுடைய மனதை நீங்கள் இப்போதில் இருந்தே தயார்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. வேலை அப்படி இல்லைன்னா தொழிலில் வந்து தீவிரம் காட்டி செயல்படுவது, குடும்பத்தில் வந்து வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் விட்டு கொடுத்து செல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பொருளாதார சிக்கல்கள் வந்து பெரிதாக இருக்காதுங்க. இருந்தாலும் திடீர் செலவு அப்படி இல்லைன்னா திடீர் நஷ்டம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து தொழில் ரீதியான நெருக்கடிகள் அது ஏற்படுங்க. சில நேரங்கள், அதாவது இந்த காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த மாதம் ஆரம்பிக்கும் போது அந்த நெருக்கடிகள் வந்து விலக ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து தொழில் ரீதியான நெருக்கடிகள் வந்து இருக்கத்தான் செய்யும். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் வந்து தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல் உங்களை பொறுத்த வரைக்கும் பண வரவில் வந்து தடைகள் அப்படி இல்லைன்னா தாமதத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய அளவில் வந்து பொருளாதார ரீதியான சிக்கல்கள் இருக்காது அப்படின்னாலும் திடீரென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படி இல்லைன்னா விரக்தியால் புதிதாக ஏதாவது செய்ய நினைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் தவிர்த்து கொள்ளுங்க. வணிகம், தொழில், வணிகம், வேலை அப்படின்னு வரும் பொழுது இந்த விஷயங்கள் பெரிதாக சிக்கல்கள் ஏற்படாது அப்படின்னாலும் கூட திடீரென்று ஏதாவது யோசனை தோன்றி புதிய முயற்சிகள் அப்படி இல்லைன்னா மாற்றங்களை முயற்சி செய்யறது எதிர்பார்க்கக்கூடிய பலனை கொடுக்காது. அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணி இடத்துலையும் சரி உத்தியோகத்திலையும் சரி நெருக்கடிகளை கொடுத்தாலும் கூட இந்த காலத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, புதிய வாய்ப்பு, தொழில் லாபம் உள்ளிட்டவை கிடைக்கிறதுல சிறிது கால தாமதம் ஏற்பட தான் செய்யும். அதை நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும். ஏன்னா தொழிலையும் சரி, உங்களுடைய உத்தியோகம் பணியிடத்தில் சரி, வேலையில் கொஞ்சம் நெருக்கடிகள் உங்களுக்கு ஏற்பட தான் செய்யும். பிறரால் உயரதிகாரிகள் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா சக பணியாளர்களும் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் பணியிடத்தில் பொறுமையை கையாள பாருங்கள். சின்ன சின்ன நெருக்கடிகள் அவ்வப்போது ஏற்பட்டு உங்களுக்கு கஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம்.